ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, music director cum actor. So இவருடைய பிடியில் சிக்கக்கூடிய நடிகைகள் எல்லாமே வந்து போட்டு பொளந்து தள்ளிடுவார். ரீசெண்டாக இவருடைய மனைவியை விவாகரத்து பண்ணிவிட்டு, அதாவது ஸ்கூல்லேருந்து காதலிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய மனைவியவே வந்து இந்த மாதிரி சைடில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக விவாகரத்து செய்யக்கூடிய லெவலுக்கு போயிட்டார் இந்த music director cum actor. So 10-12 வருஷம் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து தன்னோட ஒரு குழந்தையும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியவே வந்து அந்த கூட நடிக்கக்கூடிய நடிகைகள் மூலமாக, அதாவது மியூசிக் டைரக்டர் மட்டும் அந்த லெவலில் மட்டும் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ நடிக்க ஆரம்பித்தாரோ ஸோ அவருடைய சவகாசம் வேறு மாதிரி போயிடுச்சு. ஸோ சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து நடிகைகளை வந்து மஜா பண்ணுற விஷயத்தில் வந்து இந்த ஆக்டரை வந்து அடிச்சிக்கவே முடியாத லெவலுக்கு போயிட்டார். பெரிய ஹிட்டு கொடுக்கவே இல்லை. ஆனாலும் மியூசிக் அப்படின்ற ஒன்று வச்சுக்கிட்டு தான் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாத்துக்கும் வந்து இவரே மியூசிக் போட்டுருவார். கம்மியான சம்பளத்தில் வேலையை முடித்து கொடுத்துருவார். ஸோ இதனாலேயே வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் இந்த ஆளை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இவரை வந்து வச்சு சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு தான் கூட நடிக்கக்கூடிய நடிகைகளை, பெரும்பாலான நடிகைகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். ஸோ இதுவே தான் வந்து முதல் முழு காரணம் அவருடைய விவாகரத்துக்கு. நிறைய நடிகைகளுடைய தொடர்பு, அப்புறம் வந்து கூட நடிக்கக்கூடிய நடிகைகளை வந்து வச்சு செஞ்சு விட்றது, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து காது பட மாதிரி எல்லாருமே, அதாவது அந்த ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா மாறிடுச்சு. இவர் கூட நடித்தா சில நடிகைகள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இவர் வந்து வாண்டடாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற நடிகைகள் மட்டும்தான் வந்து அவருடைய படத்துலேயே வந்து நடிக்க வைக்கிறாரு அப்படின்ற ஒரு வதந்தியும் இருக்காது. திவ்ய பாரதியோடைய இது விஷயத்தில் ரொம்ப ஓப்பனாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு படம் இவர் வந்து இந்த நடிகையை வந்து செய்யறதுக்காகவே அந்த படத்தில் இவரை ஹீரோயினாக போட்டாங்க அப்படின்ற லெவலுக்கு திவ்ய பாரதியை வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கழட்டி விட்டாச்சு. ஸோ செய்யும் செஞ்சுட்டு கழட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் போனால் போதும் அப்படின்னு சொல்லி பல வருஷம் கழித்து அவங்க இந்த நடிகைக்கு பெருசாக வாய்ப்புகளே இல்லை அப்படின்றதால திரும்ப இவர்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி ஒரு படத்தில் வந்து நடித்தாங்க. அந்த படமும் வந்து ஊற்றிக்கிச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அந்த படம் ஊற்றிக்கிச்சு. இப்போது இவருடைய பார்வை இப்போது இந்த படத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நடிகை மேலே விழுந்திருக்கு. இந்த நடிகையை வந்து இவர் தான் வேணும், இவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ முதல் நாள் பூஜை போட்டு அடுத்த நாளே வந்து ஷூட்டிங் வந்து ஆரம்பித்த முதல் நாளே வந்து 2 பேருமே வந்து தனிமையில் அந்த நேரத்தை செலவிட்டுருக்கிறாங்க. பூஜை போட்ட அடுத்த நாளே வந்து இரவு பூஜை வந்து செய்யணுமா, இரவு பூஜையில் குத்தணுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எழுந்திருக்கு. எது எப்படியோ படம் முடிகிறதுக்குள்ளே வந்து இந்த நடிகையை, பியூட்டிஃபுல்லான இருக்கக்கூடிய இந்த நடிகையை வந்து மடக்கு மடக்குன்னு அடிக்க போகிறாரு அப்படின்றது மட்டும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு.
ஸோ நம்ம எந்த நடிகரை பற்றி பேசுகிறோம், ஸோ யார் அந்த நடிகை இப்போ ரீசெண்டாக கமிட் ஆகிருக்கு, இந்த நடிகையை வச்சு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். இந்த நடிகர்கிட்ட வந்து சிக்கி சின்னாபின்னமாக போகிற இந்த நடிகையை நினச்சா பாவமாக தான் இருக்குது. இவங்களை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபோட்டோ ஷூட்டுமே வந்து விவகாரமான ஒரு ஃபோட்டோ ஷூட்டு தான். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை வந்து போயிட்டுருக்குது. எந்த அளவுக்கு போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.